துத்தநாகம், விட்டமின் கே இந்த மாதிரி உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த உணவுகள் எதுல இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா மஷ்ரூம்ஸ், ஓகேங்களா? அதிகமாக வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் இருக்கனால நம்ம மஷ்ரூம்ஸ் எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அயோடின், கடல் சார்ந்த உணவுகள், மீன்கள் இந்த மாதிரி சொல்லிட்டுலாம் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா விட்டமின் கே நிறைந்த உணவுகள். விட்டமின் கே வந்து என்னன்னா முருங்கைக்காய் இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது, இது அதெல்லாம் வந்து வேக வச்சு குடிக்கலாம், சூப்பை வச்சு குடிக்கலாம். அது போல் பார்த்தீங்கன்னா குழம்பு செஞ்சால் சூப் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாம் இருக்குது, ஓகேங்களா? இந்த மாதிரி என்னென்னா பாதாம்லாம் நம்ம அதிகமாக சாப்பிடுறது மூலம் நம்முடைய தைராய்டு ஹார்மோனுடைய சுரப்பி வந்து அதிகரிக்க செய்யலாம், ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா vitamin D food. Vitamin D food பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து என்னென்னா நம்மளுடைய போனுக்கு வந்து சக்தி அளிக்கிறது என்னென்னா விட்டமின் டி ஃபுட்டு, ஓகேங்களா? அதனால என்னென்னா கேஷ்யூ நட்ஸ் வந்து எடுக்கலாம், ஓகேங்களா? கேஷ்யூ நட்ஸ் எடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பூசணிக்காயோட விதை எடுக்கலாம், ஓகேங்களா? இதெல்லாம் எடுப்பதற்காக வந்து என்னென்னா அதிக அளவு உங்களுக்கு அந்த தைராய்டு ஹார்மோன் சுரக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா ஹைப்போதைராய்ட்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த தைராய்டு ஹார்மோன் உடல் சுரக்கனால தான் ஹைப்போதைராய்டிசம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா அது அளவுக்கு அதிகமான நீர் குடிக்கலாம், ஓகேங்களா? நீர் குடிக்கிறது மூலம் நம்மளுடைய நம்ம டிப்ரெஷன், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வந்து கம்மியாகும், ஓகேங்களா? இது மூலியம் இது மூலமாக நமக்கு வந்து என்னன்னா தைராய்டு ஹார்மோனோட சுரப்பி வந்து அதிகரிக்க செய்யலாம். ஓகே, என்னென்ன ஃபுட்டில் நம்ம எடுத்து